ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நம்மளுடைய Nakkeeran TNPSC சேனலில் 2026இல் நடக்கக்கூடிய Group 2 Group 4 எக்ஸாமுக்கு ஜிகேக்கு சிலபஸ் வைஸில் டெஸ்ட் பேட்ச் ஜனவரி 3ஆம் தேதியிலேருந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோங்க. இந்த டெஸ்ட் பேட்ச் வந்து தமிழ், இங்கிலீஷ் ரெண்டு லாங்குவேஜிலுமே இருக்கும். பைலிங்குவலில் இருக்கும் கொஸ்டின், ஓகேங்களா? நீங்கள் தமிழ் மீடியம்னாலும் ஜாயின் பண்ணிக்கலாம், இங்கிலீஷ் மீடியம்னாலும் ஜாயின் பண்ணிக்கலாம். மொத்தம் 30 டெஸ்ட்டு நம்ம கனெக்ட் பண்ண போகிறோங்க இந்த டெஸ்ட் பேட்சில். ஒவ்வொரு டெஸ்ட்டுக்குமே உங்களுக்கு வேர் டு ஸ்டடி PDF இந்த ஷெடியூல்லே கொடுத்துருக்கோம். இந்த ஷெடியூல் ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா தெரியும். என்ன டெஸ்ட்டு, அதுக்கான டாபிக் ஸ்கூல் புக்கில் எங்கெங்கே இருக்குது அப்படிங்கிற வேர் டு ஸ்டடி PDF, அது மாதிரி அவுட் சோர்ஸ்க்கான லிங்க் எல்லாமே இந்த ஷெடியூல்லே உங்களுக்கு கொடுத்துருக்கோம், நீங்கள் பார்த்துக்கலாம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு டெஸ்ட்டுக்குமே உங்களுக்கு மெட்டீரியல் கட் பண்ணி பிடிஎஃபாக ஷேர் பண்ணுவோங்க. என்ன டாப்பிக்கோ அந்த டாப்பிக்கான ஸ்கூல் புக் மெட்டீரியல் வந்து உங்களுக்கு கட் பண்ணி பிடிஎஃபாக ஷேர் பண்ணுவோம். அது இல்லாமல் ஒவ்வொரு டாப்பிக்குமே உங்களுக்கு டாபிக் வைஸில் பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் என்னென்ன கேட்டிருக்காங்களோ அதெல்லாம் தொகுத்து ஒரே பிடிஎஃபாக உங்களுக்கு கொடுப்போம். இப்போ சிந்து சமவெளி நாகரிகம் அப்படின்னா அதில் இது வரைக்கும் என்னென்ன கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்களோ டிஎன்பிஎஸ்சியில் அதெல்லாம் தொகுத்து உங்களுக்கு ஒரே பிடிஎஃபாக கொடுப்போம். அதேமாதிரி எல்லா டாப்பிக்குமே உங்களுக்கு அந்தந்த டெஸ்ட்டுக்கு முன்னாடி உங்களுக்கு கொஸ்டின் பேங்க் வந்து வந்துடும், ஓகேங்களா? அதனால் நீங்கள் மெட்டீரியல் உங்களுக்கு கிடச்சிரும், ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேங்க் கிடச்சிரும். அது இல்லாமல் வேர் டு ஸ்டடி PDF இந்த ஷெடியூல் கூட உங்களுக்கு இருக்குது. இது எல்லாமே உங்களுக்கு கிடச்சிரும். அது இல்லாமல் வந்து ஒவ்வொரு டெஸ்ட்டுக்குமே உங்களுக்கு ரேங்க் லிஸ்ட் கொடுப்போம். அடுத்து பார்த்திங்க அப்படின்னா டெஸ்ட் கொஸ்டின் உங்களுக்கு பிடிஎஃபாக கிடைக்கும், ஆன்சர் கீயும் உங்களுக்கு பிடிஎஃபாக கிடைக்கும். இது எல்லாமே உங்களுக்கு சேர்த்து பார்த்திங்க அப்படின்னா 400 ரூவாங்க ஃபீஸு. மொத்தம் 30 டெஸ்ட்டு கண்டக்ட் பண்ண போகிறோம். கொஸ்டின் வந்து ரொம்ப ரொம்ப ஸ்டாண்டர்டாக இருக்குது. நம்மளுடைய டெஸ்ட் கொஸ்டின் நீங்களே ஏற்கனவே அட்டன் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா தெரிஞ்சிருக்கும். நம்மளுடைய Nakkeeran TNPSCயில் நடத்தக்கூடிய டெஸ்ட் பேட்ச் எல்லாமே ரொம்ப ரொம்ப எஃபர்ட் போட்டு ரொம்ப கொஸ்டின் வந்து ரொம்ப ஸ்டாண்டர்டாக இருக்குங்க. உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் ஏற்கனவே நம்மளுடைய பேட்சில் இருந்திருந்தீங்க அப்படின்னா. ஸோ இப்போ வந்து நம்ம எக்ஸ்ட்ரா உங்களுக்கு previous year question bank material எல்லாமே இந்த குரூப்பில் ஷேர் பண்ணுவோம். இது எல்லாமே சேர்த்து வந்து உங்களுக்கு வந்து ஃபீஸ் வந்து 400 ரூவாங்க. GPay number, PhonePe number 6381689547 இல்லைனா 790 48 44 399. இதில் ஏதோ ஒரு நம்பருக்கு நீங்கள் வந்து 400 ரூவா பே பண்ணிவிட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இதே நம்பருக்கே வாட்ஸ்அப்பில் அனுப்பலாம், இல்லைனா டெலகிராம்லேயும் அனுப்பலாம். அனுப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு செப்பரேட்டாக ஒரு டெலிகிராம் குரூப் இருக்குங்க பே பண்ணவங்களுக்கு. அந்த குரூப்பில் வந்து உங்களை ஆட் பண்ணிப்போம். டெஸ்ட் எல்லாமே பே பண்ணவங்களுக்கான அந்த தனி குரூப்பில் தான் நடக்குங்க. டெஸ்ட்டு டேட் அன்றைக்கி பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு நைட்டு 7:30க்கு கொஸ்டின் பேப்பர் வந்துடும். ஜனவரி 3ஆம் தேதியிலேருந்து டெஸ்ட்டு ஸ்டார்ட் ஆகுதுங்க. உங்களுக்கு வந்து நைட்டு 7:30க்கு கொஸ்டின் பேப்பர் வந்துடும். 8:30க்கு ஆன்சர் கீ கொடுத்துருவோம். டெஸ்ட் அட்டன் பண்ணி முடிச்சுட்டு நீங்கள் எவ்வளோ கொஸ்டின் கரெக்டாக ஆன்சர் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறத நீங்களே தான் செக் பண்ணுங்கள். செக் பண்ணிட்டீங்க அப்படின்னா அடுத்து நாங்கள் ஒரு கூகுள் ஃபார்ம் லிங்க் அனுப்புவோம். அந்த லிங்க்கில் உங்களுடைய மார்க் அப்டேட் பண்ணிவிட்டு உங்களுடைய OMR சீட்டை ஃபோட்டோ எடுத்து அட்டாச் பண்ணோம். அட்டாச் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ரேங்க் லிஸ்ட் வந்து அந்த வீக்குள்ளே உங்களுக்கு அதுக்கான ரேங்க் லிஸ்ட் கொடுத்துருவோம். ஸோ உங்களுக்கு இந்த டெஸ்ட் பேட்சில் வந்து ஒரு ஃபுல்லாக உங்களுக்கு எல்லாமே கிடைக்கும். மெட்டீரியல் கிடைக்கும், ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேங்க் கிடைக்கும், டெஸ்ட்டு வந்து பக்காவாக ஸ்டாண்டர்டான கொஸ்டினாக இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா ஒவ்வொரு டெஸ்ட்டுக்குமே உங்களுக்கு ரேங்க் லிஸ்ட் கிடைக்கும். இது எல்லாமே இந்த 30 டெஸ்ட்டுக்கும் சேர்த்து வந்து ஃபீஸ் வந்து 400 ரூவாங்க. அடுத்து பார்த்திங்க அப்படின்னா ஒவ்வொரு டெஸ்ட்டுக்குமே என்ன படிக்கணும், அதற்கான வேர் டு ஸ்டடி PDF, அது இல்லாமல் அவுட் சோர்ஸ்க்கான லிங்க் எல்லாமே இந்த ஷெடியூல்லே உங்களுக்கு டீட்டெயிலாக இருக்கும், பார்த்துக்கோங்க. ஒரு சில லிங்க் பார்த்திங்க அப்படின்னா இங்கிலீஷ் மீடியத்துக்கு மட்டும் தான் அவைலபிளாக இருக்கும். ஏன்னா கவர்மெண்ட் வெப்சைட்டில் ஒரு சில இது பார்த்திங்கன்னா இங்கிலீஷில் மட்டும் தான் விட்டுருப்பாங்க. ஸோ அதை வந்து நீங்கள் இங்கிலீஷில் தான் இருக்கும். ஸோ அதை மட்டும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. மற்றபடி உங்களுக்கு எல்லாமே நம்ம தமிழ் இங்கிலீஷ் ரெண்டு லாங்குவேஜுக்குமே ஈக்குவலாக தான் இருக்கும். ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேங்காக இருந்தாலும் சரி, மெட்டீரியலாக இருந்தாலும் சரி, எல்லாமே ரெண்டு லாங்குவேஜுக்குமே நம்ம ஈக்குவலாக கொடுத்துருவோம். ஒரு சில வெப்சைட்கான லிங்க் மட்டும் இங்கிலீஷ் மீடியத்துக்கு மட்டும்தாங்க அவைலபிளாக இருக்கும். ஸோ அது மட்டும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்குவாங்க, வேறு வழி கிடையாது. கொஞ்சம் இங்கிலீஷில் நீங்கள் படித்து கொஞ்சம் விஷயங்கள் தெரிஞ்சுக்கிற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? வேறு ஏதேனும் டவுட் இருக்குது அப்படின்னா நீங்கள் ஜிபே நம்பர், ஃபோன்பே நம்பர் சொல்லியிருக்கல, அதே நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணலாம். இல்லைனா இந்த வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்கள், நாங்கள் ரிப்ளை பண்ணுறோம். இந்த ஜிபே நம்பர், ஃபோன்பே நம்பருக்கு நீங்கள் எதனா டவுட்னாலும் நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணலாம். Test Schedule வந்து இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கேன். அது இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஒரு தமிழுக்கான ஃப்ரீ பேட்ச் ஏற்கனவே போயிட்டுருக்குங்க. அதற்கான டெலிகிராம் குரூப் லிங்க் கொடுத்துருக்கேன். ஸோ நீங்கள் தமிழ் ஃப்ரீ பேட்ச் இது வரைக்கும் உங்களுக்கு தெரியல அப்படின்னா இதுக்கு முன்னாடி நம்ம அப்லோட் பண்ண வீடியோலாம் போய் பாருங்கள், எப்படி டீட்டெயில் எல்லாமே அதில் அப்லோட் பண்ணியிருப்போம். அதற்கான டெலிகிராம் குரூப் லிங்க் வந்து இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அந்த குரூப்லேயுமே நான் உங்களுக்கு இந்த பிடிஎஃப் வந்து ஷேர் பண்ணுறேன், டெஸ்ட் ஷெட்யூலுக்கான பிடிஎஃபை. ஸோ அந்த டெலிகிராம் குரூப்பில் போய் நீங்கள் டேரெக்டாக டவுன்லோட் பண்ணுறதுனால பண்ணிக்கலாம். இல்லை இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன்லேயும் நான் அந்த Test Schedule கொடுக்குறேன், நீங்கள் டவுன்லோட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு சாட்டிஸ்ஃபைடாக இருக்குது அப்படின்னா நம்மளுடைய டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணிக்கோங்க. கடைசி தேதி வந்து ஜனவரி 3ஆம் தேதி. 3ஆம் தேதி உங்களுக்கு டெஸ்ட்டு ஸ்டார்ட் ஆயிருங்க. நீங்கள் வந்து பேமெண்ட் வந்து லாஸ்ட் மினிட்ல பண்ணாதீங்க, கொஞ்சம் முன்னாடி இப்போ இருந்தே நீங்கள் பேமெண்ட் பண்ண ஆரம்பிச்சிருங்க. ஏன்னா லாஸ்ட் மினிட்ல எல்லோரும் ஒரே டைமில் பேமெண்ட் பண்ணீங்க அப்படின்னா சர்வர் இஷ்யூ வரும். ஸோ பேட்சில் ஜாயின் பண்ண முடியாமல் போயிடும். அதனால் இப்போவே நீங்கள் பேமெண்ட்டு வந்து 400 ரூவா தாங்க. ஸோ நீங்கள் கொஞ்சம் குயிக்காக முன்னாடியே பேமெண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு லாஸ்ட் மினிட்ல சர்வர் ப்ராப்ளம்லாம் வராது. ஸோ நீங்கள் ஈஸியாக நம்மளுடைய பேட்சில் ஜாயின் பண்ணிக்க முடியும். அதனால் கொஞ்சம் இப்போ இருந்தே கொஞ்சம் குயிக்காக பேமெண்ட் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. லாஸ்ட் மினிட்ல அவாய்ட் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.